Thala Annan YouTube channel tenth Tamil Public Exam two thousand twenty five tenth Tamil Public Exam important questions, tenth Tamil important eight mark questions. அன்பார்ந்த மாணாக்கர்களுக்கு வணக்கம். பத்தாம் வகுப்பு Tamil public exam important questions வந்து நம்ம முதல் முறையாக போட போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எயிட் மார்க்கு, அப்புறம் வந்து ஃபைவ் மார்க்கு, அப்புறம் டூ மார்க்கு, ஃபோர் மார்க் சேர்த்து போடலான்னு இருக்கோம். முதல் முறையாக மாணாக்கருடைய வேண்டுகோளுக்கு இணங்க முதல்ல வந்து நம்ம இப்போ எயிட் மார்க் போட போகிறோம். எயிட் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம் மாணாக்கர்களுக்கு ஏற்ற மாதிரி. அதாவது இம்பார்ட்டண்டான கட்டுரை, இம்பார்ட்டன்ட் கட்டுரை, மிக முக்கிய கட்டுரை வினாக்கள், மிக முக்கிய துணைப்பாட வினாக்கள், அப்புறம் மிக முக்கிய செய்யுள் வினாக்கள்னு மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். இது வந்து மொத்தம் வந்து மூணு எயிட் மார்க் எழுதுவீங்க. மூவட்டு இருபத்தி நாலு, மூணு எயிட் மார்க் எழுதுவீங்க. அந்த எயிட் மார்க்கில் எந்தெந்த கேள்வியில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல துணைப்பாடம் பார்க்க போகிறோம். துணைப்பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு துணைப்பாடம் கொடுத்து அதில் ஒன்று கேட்பாங்க. அதில் நீங்கள் படிக்க வேண்டிய துணைப்பாடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அன்னமயா, ரெண்டு புயலிலே ஒரு தோணி, மூணு அழகர் சாமியில் ஒருவன் இருக்கிறான். நீங்கள் இந்த மூணு படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக இந்த மூணில் ஒன்று உங்களுக்கு பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் எயிட் மார்க்கில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் இது கண்டிப்பாக பப்ளிக் எக்ஸாமில் இருக்கும். டென்த்து பப்ளிக் துணைப்பாடத்தில் கண்டிப்பாக நம்ம கொடுத்த அந்த மூணில் ஒன்று இருக்கும். அடுத்ததாக கட்டுரை. கட்டுரை வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கும். உங்களுக்கு நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டினாக கேட்பாங்க. நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுரையில் ரெண்டு கொடுத்து ஏதாவது ஒன்று எழுத சொல்லுவாங்க. அப்படி எழுத சொல்கிறதுல இந்த முறை நாம் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா அரசு பொருட்காட்சி, அதாவது பொருட்காட்சிக்கு நீ சென்று வந்த நிகழ்வுகளை விளக்குகன்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வி கேட்கலாம். அல்லது சான்றோர் வளர்த்த தமிழ், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இந்த வருடம் கண்டிப்பாக கேட்பாங்க நாம் எதிர்பார்க்குற ஒரு கேள்வி சான்றோர் வளர்த்த தமிழ். அடுத்தது நாட்டு விழாக்கள், விடுதலை போராட்ட வரலாறு. நாட்டு விழாக்களில் விடுதலை போராட்ட வரலாறு யாராவது ஒருத்தரை பற்றி யாராலும் எழுதலாம். நீங்கள் காமராஜர் எழுதலாம், காந்தி எழுதலாம், விவேகானந்தர் எழுதலாம், பாரதியார் எழுதலாம், பாரதிதாசன் எழுதலாம், இல்லை வந்து அம்பேத்கர் எழுதலாம். அப்படி இல்லைன்னா யாரை வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். இந்த விடுதலை போராட்ட வரலாறு கொடிகாத்த குமரன், எத்தனை பேரும் இருக்காங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன், எந்த கேள்வினாலும் உங்களுக்கு டென்த்து சோசியலில் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வியை கூட நீங்கள் என்ன செய்யலாம், அந்த விடுதலை போராட்ட வரலாறுக்கு எழுதிக்கலாம். ஐயோ தமிழ் நம்ம படிக்கலையே அப்படின்னு நினச்சி ஸ்டூடெண்ட் வந்து ஒரி பண்ணாதீங்க. நீங்கள் தான் பத்தாம் வகுப்பு பாடத்தில் இல்லை ஒன்பதாம் வகுப்பு பாடத்தில் எந்த பாடத்தில் என்ன படித்தாலும் சரி, விடுதலை போராட்ட வீரர் ஒரு வ உ சிதம்பரனார் இருக்காரா, பாரதியார் இருக்காரா, பாரதிதாசன் இருக்காரா, அப்படி இல்லைன்னா நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன், நீங்கள் அந்த சயின்ஸில் படித்தாலும் சரி, சோசியலில் படித்தாலும் சரி, தமிழில் படித்தாலும் சரி, எது கிடைச்சாலும் இந்த விடுதலை போராட்ட வீரர்களை நீங்கள் எழுதிக்கிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளியில் கல்பனா சாவ்லா. விண்வெளி வந்து ஒரு கேள்வி இருக்குது. அதில் கல்பனா சாவ்லா வந்து எந்த ஊரில் பிறந்தாங்க, எந்த ஊரில் வளர்ந்தாங்க, எப்படி படித்தாங்க, எந்த மாதிரி மேலே வந்து அவங்க அந்த விண்வெளிக்கு போனாங்க, எப்படி சாதிச்சாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்ததாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி பேரிடர் மேலாண்மை. இந்த வருடம் கேட்பாங்க. அப்படி நம்ம பேரிடர் மேலாண்மை என்னது, ஒரு தீயோ இல்லை வெள்ளம் இந்த மாதிரி விஷயங்கள்ல நிலநடுக்கம் இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அரசு வந்து மிக விரைவாக மக்களை எப்படி காப்பாற்று அப்படிங்கிறது குறித்த ஒரு கேள்வி தான் பேரிடர் மேலாண்மை. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. துணை படத்தில் மூணு கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அடுத்து வந்து கட்டுரையில் அஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ செய்யுளுக்கு போகிறோம்.
செய்யுள் மிக முக்கிய வினாக்கள் பத்தாம் வகுப்பு தமிழ் செய்யுள் மிக முக்கிய வினாக்கள் tenth Tamil public exam important questions. செய்யுளில் முதல் முதலாக நாற்பத்தி மூணாவது கேள்வியில் கேட்கக்கூடிய முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை பற்றியும் விரிவாக எழுதுக ஒன்று. அடுத்தது மனோன்மணியம் சுந்தரனார் தமிழ் தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரன் தமிழ் வாழ்த்து பாடலையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு ஒன்றை உருவாக்குக. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, கண்டிப்பாக இதை படிச்சுக்கிடலாம். அடுத்தது சங்க இலக்கியங்களில் காணப்படும் நான்கு அறக்கருத்துக்களாக குறிப்பிட்டு அவை இன்றும் தேவை என்பதை நிறுவுக. உங்கள் இல்லத்திற்கு வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பில் அழகுற விவரித்து எழுதுக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை தூக்கவும் கீழே விழுந்த ஒரு தேநீர் கோப்பையை எடுக்கும் மென்ப மென்பொருள் அக்கறை கொள்ளுமா? இந்த கேள்வி அஞ்சு கேள்வி கொடுத்துருக்கோம் பார்த்துருங்க. இந்த அஞ்சு கேள்வியில் கண்டிப்பாக ஒரு கேள்வி உங்களுக்கு பப்ளிக்கில் கண்டிப்பாக tenth பப்ளிக் எக்ஸாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் கண்டிப்பாக அந்த அஞ்சில் ஒன்று உங்களுக்கு பப்ளிக்கில் இருக்கும். அதில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக வரக்கூடிய கேள்வி தமிழின் சொல்வளம் கேட்கப்படலாம். அப்படி இல்லை அப்படின்னா சங்க இலக்கியமும் உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினரும் இந்த மூணு கேள்வியில் ஒரு கேள்வி இந்த முறை கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு மிக அதிகம். மாணவர்கள் நாம் கொடுத்துருக்க இந்த கொஸ்டினை படித்து நீங்கள் அதிக மதிப்பெண் பெறுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபைவ் மிக முக்கிய tenth public five mark question, tenth public important two mark four mark எல்லாம் விரைவில் வருது. மாணவர்களை படித்து பயனடைங்கள். நன்றி, வணக்கம்.